தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர், அனைத்திந்திய அண்ணா திமுக கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், வருகிற 26 தேர்தலிலே மக்களின் அன்பை பெற்று முதலமைச்சராக இருக்கும் எங்களின் தன்னிகரான தலைவர் மாண்புமிகு edapadiyar அவர்களின் அறிவுறுத்தலின்படி மாண்புமிகு திரு முன்னாள் எம்எல்ஏ ஆசமணி அவர்கள், முன்னாள் மேயர் திரு மருதராஜ் அவர்கள், முன்னாள் எம்எல்ஏ திரு பிரேம்குமார் அவர்கள் மற்றும் இங்குள்ள அனைவருடைய முன்னிலையில் பூத் கமிட்டி அமைக்கின்ற நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. பூத்தில் இருப்பவர்களுக்கு வயது, கல்வி தகுதி மற்றவைகள்லாம் விசாரித்து முடிவெடுக்கின்ற பொறுப்பை தலைமை கழகத்தின் சார்பில் வருகை புரிந்திருக்கிற திரு ஆசைமணி அவர்களும் திரு சரவணகுமார் அவர்களும் ஏற்றிருக்கிறார்கள். அந்த பணி இனிதாக நடந்திருக்கிறது. அதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
அதிமுக பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் காலமாக இருக்கட்டும், jayalaitha காலமாக இருக்கட்டும், அரசியல் பொறுத்த வரைக்கும் தேர்தலுக்கு வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்றத்துக்கும் சரி கூட்டணி வைப்பாங்க. ஆட்சியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து அதிமுக தான் இண்டிவிஜுவல் ஆட்சி. ஆனா இப்ப பாத்தீங்கன்னாக்கா அமித்ஷா சொல்லியிருக்காரு கூட்டணி ஆட்சி அமைக்க போறோம்னு சொல்லி தமிழகத்துல சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன?
நேற்று மாண்புமிகு உள்துறை மத்திய அரசாங்கத்தினுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திமுக கழகத்தினுடைய தலைவர் திரு edappadipalanisamy அவர்களுடைய தலைமையில் பாரதிய ஜனதா தேசிய ஜனநாயக கூட்டணி சேர்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த கூட்டணி வருகிற 2026 ஆட்சி அமைக்கும் எங்களுக்கு கூட்டணியின் தலைவர் மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் என்று தெளிவாக சொல்லியிருக்கார். இதில் என்ன குழப்பம் உங்களுக்கு?
ஆட்சியை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி இந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
கூட்டணி ஆட்சின்னு சொல்லி
அது
அதில் அந்த கூட்டணியில இந்த தேர்தல் நடக்கும்னு சொல்லியிருந்தேன். கூட்டணியை பத்தி ரெண்டு தலைவர்களும் சொல்லலை, தெளிவா இருக்காங்க. அந்த எங்க கூட்டணிக்கு தலைவர் edappadipalanisamy அவர்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மற்றவைகள் பேசப்படும் பின்னால், தொகுதி கூட்டணி மற்ற விஷயம்லாம் அப்புறம் பேசப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ops டிடிவி தினகரனும் புறக்கணிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது.
ops திரு டிடிவி தினகரன் மற்றவர்களை பற்றி நேற்றைய தினம் திரு அமித்ஷா அவர்களிடம் கேள்வி கேட்டார்கள். அது அவருடைய உள்கட்சி பிரச்சனை என்று சொல்லிவிட்டார்கள். ஒரு பெரிய விடை கொடுத்திருக்காங்க. இது அதிமுக உள்கட்சி பிரச்சனை, நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுல பதில் அடக்குகிறது
அப்ப அதே பாத்தீங்கன்னாக்கா இப்ப அதிமுக பொறுத்த வரைக்கும் ops கிடையாது, டிடிவி தினகரன் கிடையாது.
தொடர்ந்து இப்ப திமுக அமைச்சர்கள் வந்து
டிடிவி தினகரன் ரெண்டு பேரும் இல்லாம தான் பாஜக கூட்டணி வைக்க போறீங்க, நான் ஆட்சி எலெக்ஷன் சந்திக்க போறீங்க அப்படிதான்
அப்படின்னு நீங்க கேட்குறீங்க.
இது கூட்டணி இப்ப நேற்று தெளிவா சொல்லிட்டார், அதிமுக உள்கட்சி பிரச்சனையில் பாரதிய ஜனதா இந்த எங்க தேசிய கூட்டணி தலையிடாது, அதனுடைய டிஸ்கிரிஷன் பவர் அத்தனை பொறுப்பும் திரு edappadipalanisamy அவர்கள் என்ன சொல்றார்களோ அதுதான் அப்படிங்கிற முடிவு சொல்லிட்டார்.
தேசிய கூட்டணியை பொறுத்த வரைக்கும்
சார், தொடர்ந்து திமுகவுடைய அமைச்சர்கள் எல்லா பேருமே இந்த பெண்களை இழிவா பேசுறது, ஊனமுற்றோரை இழிவா பேசுறது, இந்த மாதிரியான செயல்கள்ல இருந்து ஈடுபட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
அதுதான் இப்ப பெண்கள் எல்லாம் ஆர்ப்பரித்து வருகிற 16ஆம் தேதி மாண்புமிகு edapadiyar அவர்கள் திருமதி வளர்மதி, திருமதி கோகுலேந்திரா தலைமையில் முன்னிலையில் ஒரு மாபெரும் பெண்கள் மகளிர் ஆர்ப்பாட்டம் நடக்கும். இதை கண்டித்து அதிமுக நடத்தும்னு சொல்லியிருக்காங்க. இதை எந்த பெண்களும் விரும்பவில்லை. திருமதி கனிமொழி அவர்களே அவரை கண்டித்து அந்த பதவியை திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய துணை பொதுச்செயலாளர் பதவி எடுத்ததுக்கு அவர் பேசி தவறு என்று நிரூபித்திருக்கிறார்.
இல்ல, நேற்று அமித்ஷா பேட்டி கொடுக்க போகும்போது கூட்டணி ஆட்சிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாரு. இப்ப நீங்க அண்ணன் சொல்ற வித்தியாசம்.
இல்லை, நீங்க இப்ப மறுபடியும் போட்டு பாருங்க. கூட்டணியை பற்றி எதுவும் பேசலை. எதுவாக இருந்தாலும் பிறகு பேசப்படும். இப்போதைக்கு எங்களுடைய கூட்டணி தலைவர் மாண்புமிகு edapadiyar அவர்கள் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க.
அதிமுக பொறுத்த எடப்பாடி மட்டும்தான், ops கிடையாது, டிடி தினகரன் கிடையாது. அப்ப இவங்க இல்லாம இந்த பிஜேபி கூட்டணி வச்சா தேர்தல் சந்திக்க போறீங்க.
அதிமுக கூட்டணியின் தலைவர் edapadiyar, edapadiyar, edapadiyar. மற்ற பேச்சுக்கு மற்ற பேர்களுக்கு இங்க இடமே கிடையாது.
சென்ற முறை வந்து பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சதுனாலதான் அதிமுக தோல்வி அடைஞ்சிச்சுன்னு பாராளுமன்ற தேர்தலை தனிச்சு செயல்பட்டீங்க. திருப்பி பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு 2006ல வந்து நாங்கள் வெற்றி பெறுவோம்னு ஒரு கூட்டணி அமைச்சிருக்கீங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும்?
அனைத்திந்திய அதிமுக கழக தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றிக்கு என்னென்ன வழிவகைகள், என்னென்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அத்தனையும் மாண்புமிகு edapadiyar அவர்கள் அந்த கூட்டணியின் தலைவராக இருந்து எடுப்பார்கள். இதற்கு பதில் அவ்வளவுதான். இதுல போனோம்
அண்ணா
பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சதுனாலதான் இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினரோட வாக்கு வங்கி குறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி வெளியே போனீங்க. இப்ப மீண்டும் பாரதிய ஜனதாவோட போய் கூட்டணி வச்சிருக்கீங்க. அப்ப இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினரோட வாக்குகள் அவங்களுக்கு சொன்ன வாக்குறுதிகள் என்ன?
எல்லா வாக்குறுதியும் எல்லாம் பேசப்படும். பிறகுதான் அதனுடைய அத்தனை டீட்டெயிலும் இனிமேல் தான் வரும். இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் அத்தனை வாக்குகள் இனிமேல் அதிமுக கழகத்தின் கூட்டணிக்கும் தேசிய கூட்டணிக்கும் நிச்சயமாக கிடைக்கும். அத்தனையும் நாங்கள் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஆதரவாகத்தான் edappadipalanisamy அவர்கள் தன்னுடைய நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து சைத்தான் கூட்டணி அப்படின்னு சொன்னீங்க. சைத்தான் வந்து நாங்க வந்துட்டோம், இப்ப வந்து 1000 மடங்கு நாங்க சந்தோஷமா இருக்கணும்ன்றீங்க. மீண்டும் அந்த சைத்தானோட போய் நீங்க கூட்டணி செஞ்சிருக்கீங்களே.
அதாவது ஒவ்வொரு முறையும் இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து அரசியல்வாதிகள் பேசுவார்கள். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இதுதான் எங்களுடைய சூழ்நிலை என்பது சொல்லியிருக்கிறோம். போன தடவை பேசுனது, அதுக்கு முந்தி பேசுனது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நீங்கள் தொடச்சிடணும், கம்ப்ளீட்டாக காலி பண்ணிடுங்க. இப்போ இருக்கிற நிலை தான் உண்மையான நிலை.
அண்ணாமலை மாநில தலைவரை தொடர்ந்தாக்க அதிமுக கூட்டணி இருக்காதுன்னு சொல்லி டிமாண்ட் வச்சு தான் அந்த மாதிரி இப்ப பேச்சுவார்த்தை நடத்துறதா சொல்லி சொல்றாங்க.
இல்லை இல்லை,
அதெல்லாம் யாரு சொன்னாங்க யார் பண்ணாங்கன்னு தெரியல. அந்த பேச்செல்லாம் எங்கள்கிட்ட கிடையாது. நேற்று நடந்ததற்கு தேசிய கூட்டணி தலைவர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாரு, இது அதிமுக தலைமையில் இயங்குகிற கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டாரு.
மேலும் இந்த கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையா இருக்க. டெய்லி வரும் செய்திகள், தேர்தலுக்குன்னு ஒரு வருஷம் இருக்கு, யார் யார் வராங்க போறாங்கிறது உங்களுக்கு தெரியாம நாங்கள் செய்ய போறதில்லை. எல்லாம் edapadiyar அவர்கள் எந்த ரகசியம் வச்சுக்க மாட்டாரு. தெளிவா தொலைக்காட்சிகள் பேப்பர் செய்தியாளர்களும் சொல்லுவார்கள்.
பாமக பொறுத்த வரைக்கும் தலைவர் போஸ்ட் வந்து அண்ணா ராமதாஸ் எடுத்துட்டாரு, அன்புமணி ராமதாஸ்.
உள்கட்சி
அவங்களுக்குள்ள ஒரு குழப்பங்கள் இருக்காது.
அது அவங்க கட்சி பிரச்சனை, அவர் தலைவர், நிறுவனர், செயல் தலைவர் அவங்க சொல்றாங்க, அது அவங்கள்ட்ட கேளுங்க. எங்க
ஸ்டாலினும் udhayanidhinstalin போய் சந்திக்கும், பிரதமர் மோடியை சந்திக்கும் போது கள்ள கூட்டணி வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அந்த கள்ள கூட்டணியை முறியடிச்சிட்டு இன்னைக்கு அதிமுக தான் சேர்ந்திருக்குன்னு சிஎம் சொல்லியிருக்கிறாங்களே சார்.
பல பேர் பலது பேசியிருப்பாங்க, அவைகள்லாம் இப்போ விட்டுருங்க. இப்போதைக்கு இது கூட்டணி அதிமுக தலைமையில் தேசிய பாரதிய ஜனதாவுடைய தேசிய கூட்டணி இணைஞ்சிருக்கு.
பழைய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வந்து தனிச்சே இருந்துகிட்டு இருந்தாரு இப்ப சட்டப்பேரவையில. இப்ப அவரோட நிலைப்பாடு எப்படி?
எல்லா விஷயத்துக்கும் நேரத்தே தெளிவாயிருச்சு. அதனோட முடிவு கட்டினது அமித்ஷா அவர்கள். அவர் என்ன போனாரு, அவர் தனிப்பட்ட விஷயத்துக்கு போனாரா வந்தாரா இல்லையாங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. தொலைக்காட்சி செய்தி பத்திரிகை போட்டது, அதை பற்றி திரு செங்கோட்டையன் அவர்கள் எதுவும் சொல்லவே இல்லை. நீங்களா கற்பனையில் கேட்டால் நாங்கள் என்ன செய்ய முடியும்? எந்த பிரச்சனையுமே இல்லை. அவர் வேற எதாவது சொந்த பிரச்சனைக்கு போயிருப்பாரு. நீங்களா அப்படி போயிருக்கலாமா வந்திருக்கலாமான்னு டெய்லி ஸ்டோரி எழுதுறீங்க, அதில் உங்களுக்கு சந்தேகம் வருது. அப்படிலாம் இல்லை. எல்லாரும் இணைஞ்சதுதான் edapadiyar தலைமை இணைஞ்சு தானே எங்களோட தானே இருக்காரு. வெளிநடப்பு செய்யும்போது இருந்தாரு, எல்லாமே பார்த்துட்டீங்க.
இப்போ இடம் சட்டசபையை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாமே ஒரு மதுவிலக்கு பிரச்சனை சம்பந்தமா எல்லாம் வெளிநடப்பு பண்ணீங்க. ஆனா இடம் செங்கோட்டையன் மட்டும் சட்டசபையில உட்காந்துட்டு பேசிட்டு இருந்தாரு.
கவன ஈர்ப்பு தீர்மானம்,
அது மாதிரி எந்த விதமான நடவடிக்கை எதுவுமே இல்லையா அவர் மேல?
இல்லை இல்லை இல்லை, அவர் வெளிநடப்பு செஞ்சுட்டு ஒரு பேட்ச் குத்தி இருந்தார். அந்த பேட்ச் குத்தக்கூடாதுன்னு சபாநாயகர் சொன்னார். அதை எடுத்துட்டு வாங்கினாங்க. அதை edapadiyar சொல்லி எல்லாருமே எடுத்துட்டு உள்ள போய் உட்காந்துருந்தோம்.
கவன ஈர்ப்பு, அவருக்கான கவன ஈர்ப்பு தீர்மானம்
அது கவன ஈர்ப்பு தீர்மானம் அவருடைய அதுக்கு எடுத்துட்டு அவர் பேசினாரு.
தொகுதி
அந்த நிலையில் அதிமுக பேச வேண்டிய சூழல் அவங்களும் பேசுனாங்க, எல்லாரும் அதில் ஒன்று இல்லை இல்லை, அதான் கவன ஈர்ப்பு தீர்மானம் அவர் கொடுத்துருந்தாரு.
அவர் தொகுதி.
அதுக்கு கூப்பிட்டாங்க.
வெளிநடப்பு செஞ்சுட்டு மறுபடியும் கூப்பிடும்போது அந்த பேட்சை கழட்டி வச்சுட்டு போயிட்டாரு சட்டப்படி.
பாஜக கூட்டணி வந்து பாஜக அதிமுக கூட்டணி வந்து ஊழல் கூட்டணி அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் பாஜக அதிமுக கூட்டணி வந்து ஊழல் கூட்டணின்னு சொல்லி இன்னைக்கு வந்து சிஎம் சொல்லி.
பாஜக கூட்டணி.
முதலமைச்சர் இப்ப சொல்லியிருக்காரு.
நேற்று இவர் நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள், திரு ஸ்டாலின் அவர்கள், udhayanidhinstalin அவர்கள் மகா ஊழல் பெருமணிகள், பயங்கர ஊழல் செய்திருக்காருன்னு மத்திய அரசாங்கத்தினுடைய புள்ளி விவர நம்முடைய பொருளாதார புள்ளி சக்கரவர்த்தி அந்த உள்துறை அமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்காரு.
அரசு புள்ளி உரத்தை
அதே மாதிரி திமுக அமைச்சர்கள் பூரா முதல்வர் கண்ட்ரோல்ல இல்லாம இருக்கு. அவர் கண்ட்ரோல்ல இருக்காங்கிறீங்களா? வேற மாதிரி இருக்காங்க திமுக அமைச்சர் பூரா.
எப்பதான் இருந்தது, எப்பதான் இருந்தது?
முதல்வருக்கு அங்க என்ன நடக்குதுன்னே தெரியாது, அவர் கண்ட்ரோல்ல யாருமே கிடையாது.
சரி.
அதனாலதான் இந்த தப்பான தவறான தகவல்களை அவருடைய அமைச்சர்கள் பேசிட்டு இருக்காங்க.
சார், இஸ்லாமியருக்கு எதிராக வக்ஃபு திருத்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இந்தியா முழுவதுக்கு அது எதிர்ப்பு இருக்கு. ஆனால் அதிமுக சார்பில் எந்த இதுவுமே இல்லை. நீங்க இஸ்லாமியருக்கு ஆதரவாகன்னு சொல்றீங்க, ஆனா அந்த வகுப்பு திருத்த சட்டத்துக்கு எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கல.
இல்லை, நாங்க என்ன அன்னைக்கு ஓட்டுக்கு நடவடிக்கை எடுத்தோமோ edapadiyar தெளிவான முடிவு எடுத்தார். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. எங்களை வகுப்பு வாரிய சட்டத்துக்கு நாங்கள் ஆதரிச்சு தான் அங்கே சட்டமன்றத்தில் ஓட்டு போட்டோம். அதை இதை விட நாங்கள் என்ன தெளிவாக டிரான்ஸ்பரண்டாக இருக்கிறோம், ஒன்றும் மாற்று கருத்தே இல்லையே. வக்பு வாரியத்திற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம். எதிர் இல்லை இல்லை, அந்த இதுக்கு திமுக கொண்டு வந்த தீர்மானத்துக்கு ஆதரவு, அந்த நிலைக்கு நாங்கள் எதிர்ப்பு.
ஆதரவுன்னு சொல்றீங்க.
அப்ப இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு தானே அர்த்தம்.
அது சம்பந்தம் எந்த அறிக்கையுமே ஒரு ஆர்ப்பாட்டமோ அந்த மாதிரி ஆர்ப்பாட்டமோ எந்த இதுவுமே அதிமுக சார்பில் பண்ணல.
எந்த அறிக்கையோ ஆர்ப்பாட்டமோ இந்த மாதிரி எதுவும் இல்லைங்களே, அப்படி எதிர்பார்க்குறீங்க?
இல்லை இல்லை இல்லை, அறிக்கை ஆர்ப்பாட்டங்கிறது வேற. இது இப்போ உங்களுக்கு வந்ததுக்கு சட்டமன்றத்தில் 75 பேர் கூட்டணியில் இருக்கிற எங்கள் சட்டமன்ற தலைவர் எடுத்த முடிவு, ஸ்டாலின் கொண்ட தீர்மானத்துக்கு ஆதரவு, இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு என்று கொடுத்துருக்கிறோம். இதை விட தெளிவாக நாங்கள் என்ன செய்ய முடியும்?
இல்ல, இதுக்கு வந்து dmk சார்பில் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, பொதுக்கூட்டம் நடத்துறாங்க, கம்யூனிஸ்ட்காரங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, பண்றாங்க. ஆனா அதிமுக சார்பில் எந்த விதமான நடவடிக்கையுமே இல்லைங்களே. அது
பப்ளிக்கே நாங்கள் ஆதரவுன்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் நிரூபிச்சிட்டோம். இது அவங்க தன்னை காமிக்கிறதுக்காக ஏதாவது விளம்பரம் பண்ணுவாங்க, அது தேவையில்லை. எதை இப்போ விளம்பரம் பண்ணணும், எது போராட்டங்கிறது அதிமுக தெரியும்.
பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து வந்து அதிமுக அழுத்தத்தின் காரணமாக தான் மீண்டும் வந்து பாரதிய ஜனதாவில் இணைஞ்சிருக்கு அப்படின்னு தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
இப்போ அவரை போய் கேளுங்க தம்பி. இதுக்கெல்லாம் நான் அவரு இப்போ தொல் திருமாவளவன் சொன்னது, அவர் சொன்னதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியுமா? அவர் சொல்லியிருக்கார், அவரை கேட்டுங்க அவருடைய கருத்துக்கள்.
2026ல பாஜக அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி வாய்ப்பு என்ன
அதிமுக கழகம் பாஜக வெற்றிக்கு 100க்கு 100 உறுதி. மாபெரும் வெற்றியை இந்த கூட்டணி பெறும், அதில் மாற்று கருத்து இல்லை. நேற்று அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு, edapadiyar சொல்லியிருக்காங்க. எங்களுடைய கருத்து அதுதான்.
இப்ப திண்டுக்கல் ஊராட்சி மாநகராட்சியில் 8 ஊராட்சிகள் எதிர்ப்பு இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வர்றாங்க. அதுக்குள்ள கருத்து என்ன சார்?
சட்டசபையில நான் பேசியிருக்கேன், நீங்கள் அதை ஃபுல்லாக படிச்சீங்கன்னா தெரியும். 4 நாளைக்கு முந்தி பேசியிருக்கேன். அதாவது ஒரு மாநகராட்சி இருந்தால் பக்கத்தில் இருக்கிறத சேர்ப்பாங்க, எடுப்பாங்க. ஆனாலும் கூட அப்படி எடுக்கும்போது அந்த மாநகராட்சி உள்ளாட்சி ஊராட்சிக்கு வந்துச்சுன்னா அதற்கு வேண்டிய தேவைகள் அத்தனை அனைத்து வசதிகள் அரசாங்கம் செய்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். இல்லை யாரும் எதுவும் எடுக்கல, முடிவாகலை. நம்மளா கற்பனையில் ஒரு சண்டை போடக்கூடாது. எல்லா tamilnadu எந்த ஆட்சி இருந்தாலும் இப்போ மாநகராட்சியில் பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள் எடுப்பாங்க, போவாங்க.
போதும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்